நாங்கள் இப்போ ஜோர்தான்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு இப்போ பயணம் செய்ய போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட இருக்கிறாங்க, காரில் தான் நாங்கள் போக போகிறோம். இந்த பயணம் வந்து உண்மையிலே வந்து பலஸ்தீனை நோக்கிய பயணம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை காணணும்ன்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் எங்களோட உள்ளத்தில் பல நாளாக இருக்கிற அந்த ஆர்வம் அதோட வெளிப்பாடு தான். இன்ஷா அல்லாஹ் உண்மையிலேயே பலஸ்தீன் போகிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. வந்து இஸ்ரேலுக்கிட்டே இருந்து அனுமதி எடுக்கணும், விசா இஸ்ரேல் தான் இஷ்யூ பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் பலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டில்லை. ஏன்னா பலஸ்தீன் வந்து இதுவரைக்கும் நாடாக அனுமதிக்கப்பட்டில்லாததினால இஸ்ரேலோட நாட்டுக்கூடான அந்த பயணங்களை தான் இது பண்ணணும். இங்கேருந்து போகிறதுக்கு 2-3 போர்டர்ஸ் இருக்குது. அதாவது பலஸ்தீனுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நாங்கள் போகணும்னா இஸ்ரேலுக்குள்ளே இறங்கி டெல் அவீவ்ல இருந்து நாங்கள் போகலும். அது பெரிய ஒரு ப்ராசஸ் வந்து சில நேரத்தில் நியாயமான பேருக்கு என்ட்ரி வந்து ரிஃப்யூஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது தான் வந்து ஜோர்டானுக்கு வந்து ஜோர்டானுக்கு கூடாக 2-3 என்ட்ரி கூடாக போகிறது. அதில் கிங் ஹுசைன் என்ற என்ட்ரியில் இருந்து நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். ஆனாலும் என்னதான் வீசா எடுத்தாலும் உள்ளுக்கு போகிறன்றது ஒரு வகையான லக் அல்லது எங்களோட ரிஸ்க்குகள் பொறிச்சிருந்தால் தான் நாங்கள் போகலும்ன்ற ஒரு கட்டம் தான் நாங்கள் இருக்குது. அந்த ப்ரொசஸையும் நாங்கள் இந்த பயணத்தில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க எங்களோட ஜாயிண்ட் ஆகும். நாங்கள் கார் இங்கே வாங்கியிருக்குது. அதாவது நீங்களும் இப்படி பலஸ்தீனுக்கு போக ஜோர்டானுக்கு போகணும்னா உங்களுக்கு ரெண்ட் கார் ஒன்று வாங்கி இங்கே ஓட்டலாம். உங்களோட இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருந்துன்னு சொன்னால் ஓட்டி ஓட்டலும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களோட பயணத்தை தொடங்குவோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இப்போ பலஸ்தீன் ரோடுன்றது AlQuds ரோடுன்னுவாங்க. இந்த ரோடு இதுக்கு தான் பெய்து கொண்டிருக்கிறோம். மதாபான்ற ஊரில் இருந்து, அதாவது ஜோர்டான்ட மதாபால நாங்கள் தங்கியிருந்தோம். மதாபால இருந்து கிட்டத்தட்ட ஹுசைன் பிரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஒரு ஹவர் தூரத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த ரோட்டில் வார நேரத்திலேயே பல ஹிலர் அலைசலாம், சுஹைப் அலைசலாம் இவங்க வாழ்ந்த தடயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை பார்ப்போம். அதே நேரத்தில் நியாயமான குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள் எல்லாம் வாழ்ந்த ஒரு பிரதேசம், அருள் செய்யப்பட்ட ஒரு பூமி இது. இதில் உண்மையிலேயே வந்து இந்த பூமிகளை குர்ஆனிய ஆயத்துகளோட அதை வழங்கி கொண்டு அதையும் சேர்த்து பயணிக்கிற நேரத்தில் ஒரு நல்ல இறை திருப்தி இந்த பயணங்கள் அமைகிறத நாங்கள் உண்மையிலே கண்கூடாக பார்க்குறோம். அதே நேரத்தில் இந்த பூமியை பலஸ்தீனை சுத்தின பூமி அருள் செய்யப்பட்ட ஒரு பூமியாகவும் பார்க்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படி இன்னும் குர்ஆனிலே சொல்லப்பட்ட பல நபிமார்களும் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறாங்க. அழகான ஊர், பாலைவன பிரதேசமாகவும் இன்னும் மலை பிரதேசமாகவும் அழகான வியூகளை கண்ட பிரதேசமாகவும் இருக்குது. ஒரு பிரதேசத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த மலையில் ஏறி மஸ்ஜிதுல் அக்ஸாவை கூட அவங்க பார்த்ததாக வரலாறுகள் சொல்லி கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைச்சா அந்த மலைகளுக்கும் அவங்கள நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். இனி ஜோர்டான்ல இருந்து பலஸ்தீன் போகிற பாதைகள் இப்படித்தான் இருக்குது. இன்னும் சுவாரஸ்யமான என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதையும் நாங்கள் பார்த்து கொண்டே போவோம் இன்ஷா அல்லாஹ். பிரதர் சொல்லுங்களேன், இப்போ என்ன நடப்பு எங்களுக்கு? இன்ஷா அல்லாஹ் என்ட்ரி எங்களுக்கு தருவானா?
எல்லாம் இஸ்ரேலோட கையில் தான் நிற்குது.
இன்ஷா அல்லாஹ் துஆ. இப்போ நான் 2-3 பேரோட பேசினேன். அவர் இப்போ நாங்கள் நிச்சய நாடும் நாங்கள் பிறந்த நாடும் எந்தன்னு கேட்டேன். அப்போ அதை சுற்றி உங்களுக்கு பிரச்சனை ஆகாதுன்னு சொன்னேன்.
ஓகே ஓகே
ஆனால் அரபாக்க போகிறது கொஞ்சம் பிரச்சனை தான் போல, அவங்கள ஒடியல்ல போல.
ஓகே.
இன்ஷா அல்லாஹ் அல்லாவுடைய மேலே நம்பிக்கை வச்சு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. அப்போ ஆல் the வே வந்து 100% ஷூர் பண்ணி போகலாம். ஏன்னா அப்படித்தானே இதோட சிஸ்டம்?
அல்லாவுடைய நாட்டமும் எங்களோட முயற்சி தான். அடுத்து அந்த ஆஃபீஸர்கிட்ட அவன் எந்த நினைச்சோ அதுதான்.
அப்படி ஒரு ஒரு அகங்கார டைப்பில் தான் இருக்குது என்ன?
ஓ ஸோ
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது வந்து அவங்க நினைக்கிறாங்க சும்மா அப்படி போயிடலாம் பலஸ்தீனுக்குள்ள நினைச்சா பைத்திரலைன்னு சொல்லிட்டு.
எங்களோட 2 நண்பர்கள் போன 2023 அந்த சம்பவத்துக்கு முதல்ல அவங்களும் டலவி ஏர்போர்ட்ல இறங்கின.
ம் ஆ
அவங்களும் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ் தான். ஆனால் அவங்கள 6 ஹவர் வச்சு கொண்டுட்டான். 2 பேரையும் கேட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணுற, இங்கிலாந்தில் என்ன செய்கிற, அது இது தேவையில்லாத நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டு அதை ஏன் செய்கிறேன்னு கேட்டால் அவங்கள ஃபெடப்பாக வைக்கிற, இன்னும் ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் வர வேணுமென்று வச்சதுக்கு தான் நான் செய்கிறேன்னு சொல்றேன்.
ஆ ம் சரி சரி சரி. அப்படி போகிற இதில் இன்னும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்குது. முதலாவது செக் பாயிண்ட் வந்துச்சு. அது ஜோர்தான் சைடில் ஒரு செக் பாயிண்ட் தான். ஆனால் சில டைமில் செக் பாயிண்டில் நிப்பாட்டுவாங்க, சில டைமில் நிப்பாட்டலன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களை இன்னும் நிப்பாட்டலில் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் முன்னுக்கும் என்னென்ன செக் பாயிண்ட்டுகள் வருமோ தெரியாது. அதே நேரத்தில் நாங்கள் கிங் ஹுசைன் பிரிட்ஜுக்கு வந்து ஜெருசலத்தோட போர்டர் வந்தோடனே இஸ்ரேல் போலீஸ் தான், இஸ்ரேல் இமிக்ரேஷன் இஸ்ரேல் போலீஸ் கண்ட்ரோலில் வரும். அந்த ஏரியாவில் எங்களுக்கு வீடியோ எடுக்க பெர்மிஷன் இல்லை. ஸோ அதனால் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு போகிற நேரத்துக்கு நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம். அதை தாண்டி இன்ஷா அல்லாஹ் போகிற நேரத்துக்கு நாங்கள் வீடியோ எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் இப்போ ஜோர்டான் போர்டர், அங்கால இஸ்ரேலோட போர்டர், இதில் வந்து நிற்கிறோம். ஒரு வகையான சந்தோஷம் நாங்கள் பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போகிறோம்ன்றது. அதே நேரத்தில் ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயமும் கூட. ஏன்னா சில நேரத்தில் இவங்க வந்து எங்களை அனுமதிக்கிறது இல்லை, எங்களாண்டு இல்லை, அவங்க நினைச்ச ஆட்களை தான் அவங்க அனுப்புகிறாங்க. இது ஒரு லக் மாதிரியான ஒரு இது. வீடியோ எடுக்கவும் இங்கே இது இல்லை, அனுமதி இல்லை. ஸோ இதோட நாங்கள் இந்த வீடியோவை இங்கே போர்டரோட முடிச்சுக்கொள்கிறோம். அந்த சைடு அவங்களுக்கு காட்டுறதுக்கு அவங்க அனுமதி இல்லை. இன்ஷா அல்லாஹ் எங்களை அனுமதி பெற்று நாங்கள் அங்கால போகிற நேரத்துக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை சந்திப்போம். இப்போ வந்து அங்கே செக்கப் முடிஞ்சு திரும்ப நடுவில் வந்து இன்னொரு இமிக்ரேஷன் செக்கப் ஒன்று நடக்குது. அது ஜோர்தானியன்ஸால் செக் பண்ணுறாங்க.
லயன்ஸ் என்ன தெரியுமே?
அதை இப்போ பண்ண முடிஞ்சு அப்படி போய் கொண்டிருக்கிறோம்.
லைசன்ஸ்.
இப்போ இஸ்ரேலோட செக், அதாவது இமிக்ரேஷன் கண்ட்ரோலுக்கிட்ட வந்துட்டோம்.